கார்த்திகை கொழுக்கட்டை வைக்க போகிறோம். மாவு அரிசி ஊற போட்டு மிக்சியில் தான் போட்டு இடித்தேன். இடிச்சிட்டு வறுத்துட்டேன். அது வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ இதில் தட்டிட்டேன். இப்போ அடுத்து வந்து பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இதை வறுத்து எடுத்துடலாம். லேசாக வறுத்த போதும், வாசனை வர வர வறுக்கணும். திருக்கார்த்திகை கொழுக்கட்டைக்கு பச்சரிசி ஊற போட்டு மிஷினில் கொடுத்து திரிக்க இடிக்கிறதா இருந்தாலும் இடிக்கலாம். இடிக்கணும், திரிக்கக்கூடாது. நான் கொஞ்சம் தான் போட்டேன். ஒரு பெரிய கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் போட்டேன். ஊற போட்டு நிழல் வாட்டத்துலேயே உள்ளுக்கே ஒரு துணியை விரித்து காய வச்சேன். அதை மிக்சியில் போட்டு திரித்து அதை வறுத்துட்டேன். லைட்டாக வறுக்கணும். வறுக்கும் போது வீடியோ எடுக்க கரண்ட் இல்லை, அதனால் விட்டுட்டேன். இப்போ அதுக்கு அது பாசிப்பருப்பு, அதுக்கு இது கூட ஒன்றா போட்டால் தான் நல்லாயிருக்கும் பாசிப்பருப்பு. இப்போ தேங்காய் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நெய்யில் வாட்டி எடுக்கணும். லேசாக வறுக்கணும். லேசாக வறுத்துட்டு எடுத்துடுறேன். ஏற்கனவே நெய் இருந்த பாத்திரம் தான், அதில் ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் நெய் உருக வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா தட்டியாச்சு. இதில் கலந்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் தேங்காய் வந்து ஒரு மூடி, ஒரு தேங்காயில் பாதி அதை வறுத்து எடுத்துடணும். நல்லா பொன் நிறமாக வர வர வறுத்து எடுத்துடணும். நெய் வந்து வாசனைக்காக போடுறோம். சிலர் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணுவாங்க. நெய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வீடியோக்கள் கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கேன். ஓலை கொழுக்கட்டை, பூவரச கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை, நிறைய வித்தியாசம் போட்டிருக்கேன். இது இது சாதாரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை தான் இப்போ இன்றைக்கி அவிக்க போகிறேன் நான். மாவு எல்லாம் ஒரே மாவு தான், நம்ம அதில் வச்சு அவிக்கிற வித்தியாசங்கள் வேறு இருக்கும். கொஞ்சம் நேரம் மாறட்டும். பொன் நிறமாயிட்டு எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சம் எள், வறுத்த எள் தான் ஒரு ஸ்பூன் அளவு கலந்துக்கலாம். வெல்லம் வந்து அரை கிலோ வெல்லம். இது அரை கிலோ வெல்லம் தேவைப்படாது. நான் மிச்ச பாகு வந்து எடுத்து வச்சுக்கிடுவேன். பொரி பொரிக்கு கொஞ்சம் விதைக்கலாம்ல, அதனால் இதுக்கு பாவு பதம் தேவையில்லை. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்துக்கலாம். இதை இப்போ கலந்ததை இந்த ஒரு பேஷனில் மாற்றிடுதேன். வறுத்து வச்ச தேங்காயை கலந்துக்கலாம். அதையும் கலந்து விட்டுரும். கைட்டு கலந்தால் ஒன்று போல் இருக்கும். கிழக்காஞ்சட்டி ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன் விளக்கேற்றதுக்கு. வெல்லத்தை வடிகட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். வடிகட்டினா திரும்ப ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொதிக்கட்டும். வாசனைக்காக ஏலக்காய் அதுக்கு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் இது சீனி போட்டு திரித்து வச்சுருக்கேன் எல்லாம். இப்போ இந்த மாவை எல்லாம் கலந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வடிகட்டி நம்ம எடுத்துட்டோம். ஏலக்காய் தூள் மாத்திரம் தான் திரும்ப போட்டிருக்கோம். இதை அப்படியே தூக்கி எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஊற்றினா போதும். பாகு பருவம்லாம் கிடையாது, கொதிக்க வச்சுருக்கோம் அவ்வளோதான். பாகு மெத்தடெல்லாம் கிடையாது, சாதாரணமாக கொதிக்க வச்சு கிளறிடலாம். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ எப்படி தேவையோ நம்ம சப்பாத்தி மாவு அளவு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். சூடாக இருக்குது. வறுத்து வைக்கும்போது கெட்டு போகாது. இந்த கொழுக்கட்டை ஒரு மாதம்னாலும் ஒரு மாதம் கூடவே வெளியே வச்சுருந்தா அது பாட்டுக்கு இருக்கும், ஒன்றும் செய்யாது.
கேட்காம இந்த மாதிரி நீ எதுவுமே பண்ணக்கூடாது.
பாரம்பரிய உரலில் போட்டு முன்னால் அடிப்போம். இப்போ வந்து மிக்சியில் போட்டு இடிச்சிருக்கோம்.
பார்த்து பக்குவமா
கடையில் திரிச்ச மாவு வச்சா அது வேறு மாதிரி இருக்கும், இதுதான் ரொம்ப மணமாக இருக்கும்.
எப்படி தீக்கணும்னு எனக்கு தெரியும்.
நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிக்கிறது வந்து இந்த மாதிரி பிடிக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வைக்கணும். ரொம்ப அமுக்கவும் கூடாது, சாதாரணமாக வைக்கணும். இந்த இருக்கு பார்த்தீங்களா? இப்போ சிலர் வந்து இப்படி இப்படி அமுக்குவாங்க, ரொம்ப இப்படி வைக்கக்கூடாது. இந்த வச்சுருக்கேன் பாருங்கள், சும்மா இப்படி பொத்துனால வைக்கணும். கொழுக்கட்டை பிடிக்கிற மெத்தேடு வந்து இப்படி சாதாரணமாக இந்த மாதிரி அமுக்கக்கூடாது, லேசாக இப்படி பொத்துனால வைக்கணும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் இப்படி பிடிச்சிட்டு காட்டுறேன்னா கொழுக்கட்டை பிடிச்சி வச்சாச்சு. நடுவில் இருக்கிறது வந்து விளக்கு விளக்கு போட்டிருக்கேன். நல்லா எண்ணெய் நெய் ஊற்றி தீபம் போடுவேன். இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துடுறேன். இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஏற்கனவே வெந்தது தான், பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன், வெந்ததை எடுத்துடலாம். கொதித்து ஆவி வரும்போது நம்ம அதை தட்டை வைக்கணும், அவ்வளோதான். வெந்துட்டு பாருங்கள், எடுத்துடலாம். நிமிஷம் ஆகிட்டு எடுத்துடுறேன். ஃபஸ்ட் எடுத்து வச்சோன்னா அப்படியே சூடாகவே இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். திருக்கார்த்திகை பொரி பொரியை வாங்கி வெள்ளைப்பாகை ஊற்றி கிளறி வைக்க வேண்டியதாக. உருண்டை பிடிக்கணும் உருண்டை பிடிக்கலாம், கிளறுனா கிளறலாம். திருக்கார்த்திகை கொழுக்கட்டை இப்படி செஞ்சு சாப்பிடுங்க.